Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Parupu Vadai எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது என்ன பண்ண போகிறோன்னா அந்த பருப்பு வந்து தண்ணி ஃபுல்லாக எடுத்துகிட்டு பருப்பு மட்டும் ஒரு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பேஸ்ட் மாதிரி ஆக்கிடக்கூடாது, லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு சும்மா ஒரு பல்ஸ் தான் கொடுத்தேன். இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். அப்போ தான் கடித்து சாப்பிட கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பவுட் மாவு மாதிரி ஆக்கிட்டோன்னா அது நல்லா இருக்காது. இதே மாதிரி முழு பருப்பையும் தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பருப்பு அப்படியே முழு பருப்பாக ஒரு பத்து பருப்பு கிட்ட போட்டுக்கிறோம். அப்புறம் சோம்பு போட்டுக்கிறோம். அது வந்து நச்சு போடணும், சும்மா லைட்டாக ஒரு ஒரு இடி இடித்து போடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து பல் பூண்டு தோல் உரிக்காமல் எடுத்து நச்சு அதுவும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக போடணும் இல்லை, சும்மா க நம்ம கடிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு நை நச்சு போட்டுக்கலாம். சில பேர் இப்போல்லாம் வந்து இது கூடவே இந்த மசாலா ஸ்பா கரம் மசாலா, சிக்கன் மசாலா அது மாதிரிலாம் போடுறாங்க. அதெல்லாம் சேர்க்காதீங்க. வேணும்னா பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், இல்லைனா அது கூட அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக இன்றைக்கி போட்டிருக்கேன். நம்ம இந்த வடையிலே வந்து முருங்கைக்கீரையும் சேர்த்து அப்படியே கீரையை பறித்து கழுவிட்டு அப்படியே இந்த மாவோடு சேர்ந்து பிசைஞ்சு போட்டு கீரை வடையாக கூட எடுத்துக்கலாம். அதுவும் இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்ட்ரென்த்தும் கூட. அதுக்கப்புறம் நான் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலலாம் போட்டு தண்ணி நான் ஆட் பண்ணவே இல்லை. ஏன்னா அந்த வெங்காயத்துலேயே தண்ணி இருக்கும். ப்ளஸ் அந்த கடலை மாவு கடலைப்பருப்பு அரைச்சோம் இல்லையா, அதுலேயும் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்காதீங்க. பத்தலைன்னா லைட்டாக தெளிச்சிக்கலாம், ஆனால் தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்தா வந்து வடை பிரிய ஆரம்பிச்சிரும் எண்ணெயில் போடும்போது. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டிருக்கோம், பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம், சோம்பு, பூண்டெல்லாம் நச்சு போட்டோம்ல. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பால் ஷேப்பில் உருட்டி தட்டி போட்டு எடுக்க வேண்டியது தான். இந்த நம்ம மிக்சிங்கில் தான் இருக்குது, அந்த உதிராமல் இருக்குது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது எனக்கு நான் எக்ஸ்ட்ரா தண்ணியே ஊற்றலை, ஏன்னா எனக்கு அதில் உள்ள தண்ணியே கரெக்டாக இருந்துச்சு. வெங்காயம் வந்து தண்ணி விடும், ஸோ அதுவே கரெக்டாக இருந்துச்சு.
இதுக்கப்புறம் நம்ம வந்து பால் பாலாக உருட்டிட்டு தட்டி போடணும். மொத்தமாகவும் பாலாக உருட்டிட்டு நீங்கள் தட்டி போட்டுக்கலாம், இல்லை ஒவ்வொன்றா போடுறதுனாலும் அது உங்களோட விஷ் தான். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே வடை தட்டி தட்டி போட்டு எடுக்க வேண்டியதான். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க, லைட்டாக ஒரு ப்ரெஸ் உருட்டிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுங்க போதும். இப்போது இந்த ஒரு வடையை வந்து பார்த்தாலே தெரியும் உதரெல்லாம் இல்லை, நல்லாவே க்ரிப்பாக இருக்குது. ஏன்னா தண்ணி நமக்கு எக்ஸ்ட்ரா போல் கரெக்டாக இருக்குது, அதனால தான். இப்போது சம்மர் வேறு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஸ்நாக்ஸ்லாம் வந்து ஜங்க் ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்சளவு வீட்டிலையே ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. அண்டு கூலிங்கான ஸ்நாக்ஸ் நிறையா எடுத்துக்கோங்க. லைக் ஃப்ரூட்ஸு, ஜூஸு அந்த மாதிரி நிறையா சாப்பிடுங்க. முடிஞ்சளவு உங்களை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. தண்ணி நிறையா குடிச்சிட்டே இருங்க. ஃப்ளேம் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் எண்ணெய் காய வச்சிட்டிங்கன்னா வெளியில் மட்டும் வந்து மொறு மொறுன்னு ஆகிடும், அப்புறம் உள்ளார நல்லா இருக்காது, வெந்திருக்காது. ஸோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் பாயில் பண்ண விடுங்க. இது வெந்ததுக்கப்புறம் எப்படி வெந்துருச்சுன்னா அந்த பபுள்ஸ் கம்மியாகும், அப்போவே நமக்கு தெரியும் வெந்துருச்சு அப்படின்ட்டு, ஓரளவு வெந்துருச்சு அப்படின்னு. இப்போ நான் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கிறேன். சில பேர் வந்து ஃப்ளேம் ஹையில் வச்சுட்டு வெளில மட்டும் செவந்துரும் எடுத்துருவாங்க, அது பார்த்தா உள்ளார வெந்தே இருக்காது. ஸோ ஃப்ளேம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். நான் இப்போ இதை வேகிற கேப்பில் வந்து மீதி மாவு மாவெல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் அடுத்தடுத்து போட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு லாஸ்ட்டாக போடும்போது ஒரு ப்ரெஸ் கொடுத்து போட்டோன்னா நமக்கும் டைம் சேவ் ஆகும். இப்போது நான் இந்த சைட் வெந்துருச்சு போட்டது, நான் அதை எடுத்துகிட்டு அதை அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சதை ப்ரெஸ் பண்ணி போட போகிறேன், அவ்வளோதான். உங்களில் யார் யாருக்கெல்லாம் Parupu Vadai ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த வடையில் வந்து இந்த மாவு பிசையும் போதே நான் முன்னாடி சொன்ன மாதிரி முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நான் மொத்தமாக வடையெல்லாம் சுட்டு எடுத்துட்டேன். இப்போ உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இது நான் உங்களுக்கு சவுண்ட் என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. ரொம்பவே கிறிஸ்பியாக இருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. அப்படி எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மசாலாஸ் இல்லாமல் ரொம்ப நேச்சுரலாக ஹெல்த்தியான ஒரு வடை தான் அது. ஆயிலும் நான் குடிக்கவே இல்லை. ஸோ மறக்காமல் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.